natpukkale வணக்கம். ஹாய் டு ஆல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வாழைக்காயில் பொடி மாஸ் பார்க்க போகிறோம் திருச்சி ஸ்டைலில். இது வரைக்கும் வாழைக்காயில் வறுவல் பார்த்துருப்பீங்க, தவா ஃப்ரை பார்த்துருப்பீங்க. இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. வாழைக்காயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மேலே இருக்க காமையை கட் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விடுங்கப்பா. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா தோலை உரிச்சிட்டு கேரட் துருவத்தில் திருவி வச்சுக்கோங்க. சரிங்களா? பெருசாக துருவோம்ல, அதை துருவிக்கோங்க. திருவினதுக்கப்புறம் அதை வச்சுக்கோங்க. பெரிய சைஸ் மீடியம் வெங்காயம் ஒன்று அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயத்தில் பச்சை மிளகா நான் வந்து ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் சேர்க்கலாம் காரத்துக்கு. அவ்வளோதான், வேறு எதுவும் நம்ம பெருசாக சேர்க்க போகிறதில்ல. இப்போ தாளிக்கும் போது ஆஸ் யூஷுவல் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயமும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வாழைக்காய் சேர்க்குறோம் இல்லையா, அது வாயு இல்லையா, அதனால் ஜீரகமும் பெருங்காயமும் கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கடல கருகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒன்று இருக்குல்லையா, அதை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். சரிங்களா? இந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்கே, வாழைக்காய் பொடி மாசா சப்புன்னு இருக்குமே நீங்கள் யோசிக்கலாம். தயவு செஞ்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் காரமாக புளிக்குழம்பு வைக்கிறீங்க, சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா அது கூட இதை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வாழைக்காய் சேர்த்து ஒரு தடவை டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா கூட சாப்பிட்லான்னு தோணும். இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சோம் இல்லையா வாழைக்காய், அதை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா என்ன தான் இருந்தாலும் நம்ம வேக வச்செடுத்ததுனால சட்டியில் ஒட்ட வாய்ப்பு இருக்குது. ஒரு அரை கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூனுக்குள்ளே மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மெதுவாக கிளறி விடுங்க. சூப்பராக ஏற்கனவே வெந்தது, பட் அந்த வெங்காயம் தேங்காயோடு சேர்ந்து அது உரவு சேர்ந்து நல்லா டேஸ்ட் வர்றதுக்காக தான் நம்ம கொஞ்சமாக ஃப்ளேமில் வச்சு வதக்குறோம். சரிங்களா? இந்த தேங்காயை போட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காயை வந்து கிளறி விடுங்க. அந்த ஹீட்லேயே அது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கப்பா. நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.